படம் சம்மதல, வேற லெவலு. தன் அனுபவத்தை செதுக்கி வச்சிருக்காரு.
வந்து பழைய காலத்துக்கு போக வச்சுட்டாங்க. எப்படின்னா நல்ல ஒரு கிராமத்தில் உண்மையாக நடக்கிற கதை இருக்கு. ஆனால் கலங்க வச்சுட்டாரு ஃபுல்லாக.
படம் சுமாராக இருக்கு. ஒர்க் அவுட் ஆக ரொம்ப ஸ்லோவாக போகுது படம்.
இந்த படத்தை வந்து பெரிய பெரிய இயக்குனர்கள்லாம் வந்து நல்லா இருக்கு.
அதுதான் எனக்கும் தெரியல. ப்ளூ சட்டை மாற மாதிரி நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. காசு கீசு வாங்கிட்டான்னு தெரியல.
செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல, ஃபஸ்ட் ஹாஃப் போராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல.
பெரிய பெரிய இயக்குனர்கள்லாம் வந்து இந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லி விமர்சனங்கள் வெளிவந்துட்டு இருக்குண்ணே.
அந்த அளவெல்லாம் ஒன்றும் இல்லை.
சொல்கிற அளவுக்கு இல்லை. அவருடைய பழைய படங்கள் மாதிரி இருக்கு அந்த படம்?
இல்லை, அது மாதிரி இல்லை, அது மாதிரி இல்லை. இது வித்தியாசமாக இருக்குது. பார்க்கலாம், ஒரு நட பார்க்கலாம். ஃபஸ்ட் ஹாஃப் சரியில்லை, செகண்ட் ஹாஃப் பரவாயில்ல.
படம் நல்லா இருந்துச்சுண்ணே. எல்லாரும் பார்க்க வேண்டிய படம். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காப்புல. ஒரு வாழ்க்கை உண்மையான கதை. ரொம்ப அனுபவமாக இருந்தது எங்களுக்கு. நல்லா இருந்துச்சுண்ணே படம். சூப்பராக. 10க்கு 10 கொடுக்கலாண்ணே. நல்லா இருந்துச்சு. 10. சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சுண்ணே. 10க்கு 10 கொடுக்கலாம்.
உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு எடுக்கப்பட்ட படம். மாரி செல்வராஜ் படம் எப்பவும் மாதிரி இல்லாமல் ஜாதி பேசாமல் இது கொஞ்சம் உண்மையை வந்து மக்கள்கிட்ட சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. நல்லா இருக்கு.
இந்த படத்தில் ஏதாவது ஜாதி அது மாதிரி மையப்படுத்தி எடுத்திருக்காங்களா?
ஜாதி அதான் சொன்னேன், ஜாதி எதுவும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. உண்மை சம்பவத்தை அடிப்படையாக வச்சு எடுத்திருக்காங்க. லாஸ்ட்டு கிளைமேக்ஸில் அழுதுட்டாங்க. பாருங்க, கண்ணை பாருங்க.
படம் நல்லா பிரமாதமாக இருக்குது. தாய்ப்பாசத்தை நல்ல விதமாக உணர்த்திருக்கு. டைரக்டர் வந்து உண்மையிலே பாராட்டக்கூடியவர். தாய்ப்பாசத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க அந்த படத்தில். திருப்தி,
குடும்பத்தோட வந்தால் பார்க்கலாமா அந்த படம்?
திருப்தியாக அனைவரும் குடும்பத்தோடு பார்க்கலாம். கண்டிப்பாக பார்க்கலாம். நன்றி.
படம் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்க. ஒரு மாரி செல்வராஜ் படம் வந்து பரியேறும் பெருமாள்லேருந்து பார்க்குறேன். இது 4வது படைப்பு. அருமையான படம். ஒவ்வொன்றும் ஒரு விதம். அதாவது பரியேறும் பெருமாளாக இருக்கட்டும், ரெண்டாவது வந்து தனுசு உள்ள கர்ணனாக இருக்கட்டும், அப்புறம் வந்து உதயநிதியை வச்சார் மாமன்னனாக இருக்கட்டும், ஒவ்வொன்றும் ஒரு கதைக்களம். இது வந்து ஒரு மெயின் ஹீரோ இல்லாமல் கதையை மட்டுமே கதாநாயகனாக வச்சு எடுத்திருக்காரு. அற்புதமான படம். மீண்டும் ஒரு பாரதி ராஜா ஒரு மண் வாசனையோடு உள்ள படம். மனதை உலுக்கிய படம், மன நிறைவு உள்ள படம். மாரி செல்வராஜ் வந்து தமிழ் சினிமாவின் மறுக்கப்பட முடியாத ஒரு இயக்குனர். கண்டிப்பாக வந்து அவார்டுக்கு 100% கேரண்டி. 2024 வந்த படங்களில் வாழை என்பது மறக்க முடியாத படம். அதனால் வந்து இது 100% பக்காவான படங்க. அவார்டுக்கு தகுந்தமான படம், தகுதியான படம்.
நல்லா இருந்துச்சு ப்ரோ, சூப்பராக இருக்குது, பார்க்கலாம்.
அவரோட பழைய படங்கள் மாதிரி இருந்துச்சா?
இல்லை, ஓரளவு நல்லா தான் இருந்தது.
அண்ணா பழைய படங்கள் மாதிரி இல்லைண்ணா. போகிறப்ப சிரிச்சிட்டு போகலாம், வரப்போ கண்ணீரோட தான் வரணும். அண்ணன் வலியை சுமந்திருக்காரு, என்ன பெரும் பாதிப்பை கொடுத்துருக்காரு. நல்ல ஒரு திரைப்படம் தான் அது. நல்லா சூப்பராக எடுத்திருக்காரு. கருணாநிதியோட தாண்டி
செட் ஆகலண்ணா, பிடிக்கலண்ணா எனக்கு படம்.
பிடிக்கலையா?
படமே பிடிக்கல எனக்குலாம்.
சும்மா இவங்க தெரியாது.
எனக்கு வேணாம், படம் நல்லா இல்லை, அவ்வளோதான்.
படம் நல்லா இருக்குங்க. அந்த நல்லா சூப்பராக கிளைமேக்ஸ் அருமையாக இருக்குது. அந்த குழந்தைங்க கடைசி நேரம் பசி பட்டினியோட டான்ஸ் ஆட போய் அவன் குடும்பத்தில் எவ்வளோ சிந்தனை, இந்த குழந்தைங்களுடைய கவர்ச்சியே பெரியதாக இருக்கும். ஏழ்மையான குழந்தைங்க கூட இதை பார்த்து ஒரு மறுமலர்ச்சி அடைவதற்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல திறம்பட நடிச்சிருக்கு, நல்லா இருக்குது படம்.
படம் நல்லா இருக்குங்க. படம் சூப்பராக இருக்குது. டைரக்டர் பாலாவே பார்த்துட்டு அழுதாருன்னா பார்த்துங்க படம் என்னது. படம் அருமையாக இருக்குது. இவரோட மாரி செல்வராஜோட வாழ்க்கை வரலாறு அப்படியே இருக்காப்புல. நல்லா இருக்கு படம், அருமையாக இருக்குது. எல்லாருமே பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்குற படம். பிள்ளைங்கள்லாம் எப்படி ஆரம்பத்துலேருந்து கஷ்டப்படுறாங்க, வாழை மரம் வந்துட்டு அந்த வாழை தொழிலை வந்து இதாக இருக்கிறாங்க. சிறுவர்கள் சொல்லுவாங்கள்ல, குழந்தை தொழிலாளர்கள், அதெல்லாம் இருக்கக்கூடாது. எவ்வளோ கஷ்டப்பட்டு அதுலேருந்து வெளில வந்ததுங்கிறது தான் கதை. நல்லா இருக்கு படம்.
ஆனால் மாரி செல்வராஜோட பழைய படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம், இது மாரி செல்வராஜ்னா மாரி செல்வராஜுக்கு இது ஃபஸ்ட்டு படம், ரெண்டாவது பரியேறும் பெருமாள், மூணாவது கர்ணன், நாலாவது மாமன்னன், அதேமாதிரி வருஷ பிரகாரம் எடுத்துருக்காப்புல. அப்படியே தலைகீழ கொண்டு வந்திருக்காப்புல. படம் அருமையாக இருக்குது.
படம் இயக்குனருக்காக பார்க்க வந்தீங்க.
கண்டிப்பாக பார்க்கலாம். அந்த குழந்தைங்க நினச்சிக்காங்களா, அதுக்காக பார்க்கலாம்.
தென் தமிழகத்தில் அந்த வட்டார மொழியில் அந்த படம் இருக்குது. அவரோட மாரி செல்வராஜ் வந்து டைரக்டரோட அந்த வாழ்க்கையில் நடந்த சப்ஜெக்ட்டுன்னு அப்படி அவர் அனுபவத்தில் வந்த கதைகளாக இருக்கும் போல இருக்குது. நல்லா எடுத்திருக்காரு, நல்லா இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது.
ஆனால் 10க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
10க்கு 9 மார்க் கொடுப்போம்.
9 மார்க் கொடுக்கலாம்.
கொடுங்க.
படம் சூப்பராக இருக்குண்ணே. மாரி செல்வராஜ் டைரக்ஷன் சூப்பராக வேறு லெவலில் இருக்குது. பரவாயில்ல, புது கதாபாத்திரத்தில் எடுத்திருக்காரு. உண்மையான கதை நல்லா இருக்குது, பரவாயில்ல.
ஒரு நியூ கதையாக இருக்குண்ணே. நல்ல ஒரு புது கதையை எடுத்து கொடுத்துருக்காரு. பார்க்கலாம், நல்லா இருக்கு படம்.
எந்த மாதிரி கதைண்ணே இது?
அடிப்பட்ட மக்களோட இப்போ எப்படின்னா கிராமத்துலலாம் வாழ்கிறாங்கல்ல அடிப்பட்ட மக்கள், அவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க அதை பற்றி எடுத்துருக்காப்புல. நல்லா இருக்கு படம்.
படம்
படம் ரொம்ப அருமையாக இருக்குண்ணே. அவர் எடுத்த அந்த பரியேறும் பெருமாள், இப்போ உதயநிதி ஸ்டாலின் நடிச்சார்ல, அதோடலாம் இது ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. ரொம்ப ஏழ்மையான மக்களை பற்றி எடுத்திருக்கிறாங்க. ரொம்ப டீட்டெயிலிங்காக எடுத்திருக்காங்க. சூப்பராக இருக்குது படம்.
பரவாயில்லைங்க, ரொம்ப சோகம். உண்மையிலே நடந்த கதையில் இது. நடந்த கதை கடைசியாக இருந்து எது எது வேலைக்கு உண்டோ அது அதுக்கு அது அதுக்கு அனுப்பணும். அந்த பையன் வந்து டான்ஸு கற்றுக்க போகிறதுக்காக வந்ததுனால கடைசியாக பசியோடு கிடந்து.
படம் நல்லா இருக்குச்சு, நல்லா இருக்குது. உங்கள் ஸ்கூல் லைஃப்பை நீங்கள் அப்படியே பார்த்துட்டு வரலாம். ஸ்கூலில் நீங்கள் என்னெல்லாம் பண்ணியிருப்பீங்க.
எந்த மாதிரி கதைண்ணே இது?
கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஃபிலிம். நம்ம லைஃப்பில் இருக்கிறது, பேக்ரவுண்டில் வீட்டோட கஷ்டம் என்ன, கிளைமேக்ஸுங்கிறத ஃபீல் பண்ணிட்டு வருவீங்க என்னன்னு.
படம் நல்லா இருக்குங்க, பார்க்கலாம், ஒரு தடவை பார்க்கலாம். ஆமாம், ஒரு டைம் பார்க்கலாம்.
ஒரு டைம் தான் பார்க்கலாமா?
ஆமாம், ஒரு 8 மார்க் கொடுக்கலாம் 10க்கு.
10க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு நீங்கள்? 8 மார்க் கொடுக்கலாம்.
இல்லை, படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்கும். கிளைமேக்ஸை நோக்கி உட்காந்திங்கன்னா கடைசியில் வரப்போ கண் கலங்காமல் வர முடியாது. படம் அவ்வளோ அருமையாக இருந்துச்சு.
அதில் 10க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க இந்த படத்துக்கு?
10க்கு 10 கொடுக்கலாண்ணே.
சூப்பர்.
படம் நல்லா இருக்குங்க, பார்க்கலாம்.
படம் செம்மையாக இருக்குண்ணே. இப்போ மாரி செல்வராஜ் செம்மையாக செதுக்கியிருக்காப்புல. குடும்பத்தோடு வந்து பார்க்கணுண்ணே. நீங்களே ஒரு வாட்டி பாருங்கள், பார்த்தா தான் புரியும் இந்த படம். படம் அப்போ அப்படியே அடிப்பட்ட மக்களோட தரத்தை உயர்த்துதுண்ணே இந்த படம். அப்படியே செம்மையாக இருக்குண்ணே. லாஸ்ட்டாக அந்த படம் கிளைமேக்ஸ் கண்ணு கலங்க வைக்குதுண்ணே. அப்படியே நீங்கள் பார்த்தா தான் புரியும் இந்த படத்தை. கண்டிப்பாக போய் பாருங்கள் இந்த படத்தை.